அமைச்சர் செந்தில் பாலாஜியின் பதவி விலகலுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்துள்ளார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள செந்தில் பாலாஜி கடந்த 9 மாதங்களாக இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடித்து வருகிறார். இது தொடர்பாக பல்வேறு தரப்பிலும் சர்ச்சைகள் எழுந்த நிலையில் அமைச்சர் பதவியிலிருந்து அவர் தொடர்ந்து வந்தார். செந்தில் பாலாஜி அமைச்சரவையில் நீடிப்பதால் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி சாட்சியங்களை கலைக்கக்கூடும் என அமலாக்கத்துறை வாதாடி வந்தது. இதனால் பலமுறை அவருக்கு பிணை மறுக்கப்பட்டது. இந்நிலையில் செந்தில் பாலாஜி நேற்று தனது பதவி விலகல் கடிதத்தை முதலமைச்சருக்கு அனுப்பினார். அவரது பதவி விலகலை ஏற்று ஒப்புதல் வழங்குமாறு ஆளுநருக்கு முதலமைச்சர் பரிந்துரைத்தார். அதன் அடிப்படையில் செந்தில் பாலாஜியின் பதவி விலகலை ஏற்று ஒப்புதல் அளிப்பதாக ஆளுநர் தெரிவித்துள்ளார். இதனால் செந்தில் பாலாஜிக்கு விரைவில் பிணை கிடைக்கும் என திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.